மீள ஒரு முறை வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு
நோர்வேலிருந்து
அதை கிளறி எடுத்து அதை செய்ய முற்படைகளை வந்து நாகம் வந்து கருடன் தனியாக மரமாக
கருடன் மரத்தால் செய்ய தலை இல்லை, கிணத்துக்கு அதுக்கு போட்டு
அதிகமாக பேசப்படுகிற அந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கட்டின அந்த பெரிய மாளிகை
அப்பற்ற காலம் அப்பற்ற அப்பற்ற காலங்களில் எல்லாம்
நிறைய கனரக வாகனங்கள் கொண்டு வரப்பட்டு
நாலாவது கேட்லாம் எங்களோட கோயில் இருக்கு. ஜனாதிபதி மாளிகை என்று நாலாவது கேட் தான் எங்களோட கோயில்.
இந்த கருவறை மட்டுமே அமைப்பதற்கு
இதை விட்டு விலத்தி முப்பத்தி நாலு வருஷத்து வருஷமாக.
காணையில் உண்டு அதில் எடுக்கல கரெக்டாக எடுத்து.
கோயிலினுடைய விமானம் பின்னுக்கு தான் மஹிந்த ராஜபக்ஷ மக்களுடைய காணியை சுவீகரித்து கட்டக்கூடிய மிகப்பெரிய பங்களா. மீள ஒரு முறை வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு உட்பற்றக்கூடிய அந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் கணவருக்கு ஞாபகம் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் அளவில் இந்த கோவிலினுடைய ஒரு காணொளி போட்டிருப்பேன். பின்னுக்கு தான் மஹிந்த ராஜபக்ஷ மக்களுடைய காணியை சுவீகரித்து கட்டக்கூடிய மிகப்பெரிய பங்களா இருக்குது. பிரச்சனையாகவே அதான் போய்கொண்டிருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் கோயில் விடுவிக்கப்பட்டிருந்தது. மக்கள் வழிபாட்டுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வரலாம், அதை விட ஏகாதசிக்கு வரலாம். இப்போ என்ன செய்யணும்னா கொஞ்ச நாளுக்குள்ளேயே இந்த ஊரை சேர்ந்திருக்கக்கூடிய எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கிற ஏனைய எல்லாருமே அக்கறைப்பட்டு இவருக்கு மீள முந்தி எப்படி கோயில் இருந்துச்சோ அதே மாதிரி கோயிலை கட்டணும்ன்றதுக்காக தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்க அதனுடைய ஒரு கட்டமாக இன்று நாளில் இந்த சன்னிதானங்களுக்கெல்லாம் அடிக்கல் நாட்டப்படுகிற அந்த விஷயம் இடம்பெறுகிறது. பல்வேறு இயக்கங்களோடு காத்திருக்கக்கூடிய மக்கள் திருப்பி தங்களோட காணிக்கு வந்து காணியில தாங்கள் வழிபட்டுறக்கூடிய குலதெய்வத்தை மீள வழிபடக்கூடிய ஒரு விஷயம். அது மாத்திரமல்ல, மாரதப்புரவிகவல்லினுடைய குதிரை முகம் நீங்கக்கூடிய அந்த குண்டு பகுதி இது ஒரு மேலே ஏற்ற பகுதி, கீரிமலையினுடைய பிரதான பகுதியாக இதுதான் இருக்குது. சடையம்மாண்ட சமாதி என்று சொல்லி நிறைய வரலாற்று சம் சம்பவங்களோடு தொடர்புடக்கூடிய ஒரு பகுதியில் மீள இந்த கோயில் எழுகிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். யாரும் இப்போ தான் காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்ய, தேவைப்படக்கூடிய அளவு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உள்ள கிரியாரமா பகுதி போய் பார்க்கலாம். பக்கமெல்லாம் முதல்ல நான் ஒரு காணொலி எடுத்து போட்டிருப்பேன். இந்த கோயில் விட்ட உடனேயே வந்து இந்த காணொலி பதிவு செய்த நாங்கள். அப்போ பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. எல்லாம் துப்புரவு செய்து அந்த பணிகள்லாம் முடிந்திருக்கிறது. இது நிறைய வரலாற்று கதைகள் அந்த காலத்தில் எப்படி இருந்தேன்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொன்னவ. ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன, மீள விடுவிக்கப்பட்ட அந்த மக்கள் இயல்பு தங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான ஒரு இடம். இந்த பாதையால் தான் நாங்கள் வந்து நாங்கள் பாருங்கள், இதே மாதிரியான ஒரு பற்றை காடுகள் சூழ்ந்துடக்கூடிய நிலப்பகுதியாகத்தான் இதெல்லாம் இருந்தது. ஆனால் வந்து எவ்வளவு வேகமாக இதையெல்லாம் புனரமைப்பு செய்து இந்த கோவிலை மீள உருவாக்குகிற அந்த பணியில் அக்கறையோடு இது சார்ந்தவர்கள் ஈடுபடுகிறார்கள்.
இன்றைக்கு வந்து எங்களுடைய இந்த ஆலயம் வந்து எங்களுடைய பிறந்த இடத்தில் இருக்கின்ற இது ஒரு ஆலயம் உண்டு. நாங்கள் இங்கே இந்த ஆலயத்திலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே தான் நாங்கள் பிறந்து வளர்ந்து விளையாடின இடங்கள் எல்லாம். அந்த வகையில் நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு வரையும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த ஆலயத்தை புனரமைத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்து தொடர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு வரையும் நாங்கள் இந்த ஆலயத்தை நிர்வகித்து திருவிழாக்கள், பூசைகள், ஏகாதசி என்று எல்லா திருவிழாக்களும் செய்து கொண்டு வந்தோம். போர் அனர்த்தம் காரணமாக நாங்கள் இடம்பெயர்ந்தமையால் இந்த ஆலயத்தை விட்டு செல்ல வேண்டி நேரிட்டது.
இது மிஞ்சின விக்கிரகம் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க, அப்படிதானே ஐயா?
எதென்ன?
இது உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் மிஞ்சி மிஞ்சின விக்கிரகமா இல்லை புதுசாக வாங்குது?
இல்லை, புதுசாக வாங்கின விற்கிறாங்க.
ஆ, உங்களுக்கு ஒன்றும் மிஞ்சல என்ன?
இல்லை இல்லை இல்லை, கிடந்தது ஒன்று கிடந்தது, அதுகளையும் வச்சு மற்றது புதுசாக வாங்கி விற்கிறவங்க எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ ம் இது கோவிலுடைய முன்புற பகுதி. இதெல்லாம் அப்போ வரைக்கும் சரியான பத்தையாக இருந்தது. இதில் இருந்து அந்த மூலஸ்தானத்தினுடைய பின்புற பகுதி அதில் கொஞ்சம் தூரம் இடித்து அதில் தான் நாங்கள் வேலை நடக்க போகுது. அது பூரா கருங்கல்ல வரப்போகுது. அந்த அடிப்படையில் வந்து அந்த வேலைகள் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த மண்டபமெல்லாம் மாற்றினோம். எங்களெல்லாம் துப்புரவு செய்து இது பெரிய வீதியாக இருந்தது. ஒரு இடத்துல ஒரு கிருஷ்ணர் இருப்பார் என்று சொல்லி சொல்வார்கள். இந்த யாழ்ப்பாணத்தினுடைய தலைப்பக்கமாக முழு இடம் வந்து கிருஷ்ணன் கோயில் தான் இருக்குன்னு சொல்லி போன முறை வந்து நான் காணொலி போட ஒரு ஆள் சொல்லியிருப்பார். அதுபோல தான் ஒன்று பொன்னால் அடுத்த இது, மற்றது வந்து வல்லிபுர கோயில். வெள்ளக்கல்லால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கருவறை பிரகாரம் இனி வந்து கருங்கல்லாக மாற்றப்பட போகுது. நம்பிக்கைகள் தான் சமயம் சொல்லக்கூடிய அந்த விஷயம். இதில் வந்து மூலவருக்குரிய இடம் இருந்தது. அந்த மூலவருக்குரிய இடம் இருந்ததை வந்து பூரா இந்த பாலசாவணம் மண்டை எல்லாம் பிரட்டி மாற்றி புதுசாக செய்யணும். ஆனால் இந்த இடத்துல வந்து அதை அதை கிளறி எடுத்து அதை செய்ய முற்படைகளை வந்து நாகம் வந்தது. அதனால் வந்து அதை விட இதை பேர்க்க முடியலையாம். பல்வேறுபட்ட க கனமான உபகரணங்களை பயன்படுத்தியும் கனரக வாகனங்களை பயன்படுத்தியும் இதால் ஒன்றுமே செய்ய முடியலை. அதனால் அப்படியே விட்டுட்டோம். இதை சித்தர்களால் வழிபடப்பட்டிருக்கக்கூடிய கோயில், சித்தர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கோயில் என்ற விஷயம் எல்லாம் சொல்லி இருந்துச்சுன்னா அதனுடைய அடிப்படையில் நம்பிக்கைகள் இதை அசைக்கவே முடியாதபடி அப்படியே பழைய கோயிலை வச்சுக்கொண்டு இந்த மூலஸ்தான வேலைகள் இடம்பெறப் போகிறது.
இது வந்து இதுன்ற ஒரு வரலாறு நான் சொல்கிறேன்னா, சின்னபடி நான் எனக்கு ஒன்பது வயதில் நான் இஞ்சான் பிறந்த நான் இந்த மலையில் ஒன்பது வயதில் நாங்கள் போர் சூழல் காரணமாக நான் இடம்பெயர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து இப்போ நாற்பத்தெட்டு வயதில் நான் மீண்டும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இதுன்ற வரலாறு சொல்ல போனால் இது வந்து நாங்கள் அடிக்க எடுத்து பல கோயிலன்னு சொன்னால் இந்து மத கலாச்சாரங்களுக்கு உட்பட்டு இருக்க வேண்டியது இது பாலஸ்தானம்ன்றது. பாலஸ்தானத்துக்கு வந்து இறைவனை வெளியில் எடுத்து ஒரு கோயில் தற்காலிக கோயில் அமைத்து அதிலே அவரை வைக்கிறது. ஆனால் இதில் வந்து எடுக்க முற்பட்ட வேலை நாகம், வெள்ளை நாகம் குடை சூழ அதால் இருந்து எடுக்க இல்லாமல் போய்விட்டது. இவர் வந்த எல்லா அந்தணர்களால் அந்தணர்களை அதை ஏற்றுக்கொண்டு அவர் என்பெருமான் சித்தர்களால் வடிவமைக்கப்பட்டதென்றும் இந்த இது வந்து இருப்பிடத்திலே அப்படி இருக்க இருந்து பாதுகாத்து அப்படியே இவருக்கு அந்த ஆதிமூலத்தை உருவாக்க வேண்டும் என்றும் அவர்களும் விரும்பினாலும் ஊர் மக்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதை அகற்றாமல் அப்படியே இது காய் எவ்வளவோ அந்த மேலே இருந்த கல்லுகள் எல்லாம் இவருக்கு மேலே இருந்த கல்லுகள்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோ அதை வந்து நாங்கள் கிரேனுகள் உதவியோடு அவரை பாதுகாத்து இப்போ தனிமையிலே அவர் இருக்கின்ற அவரை கட்டி முடிக்கிறதுக்கு நாங்கள் இப்படியே வச்சு நாங்கள் அவரை கட்ட வேண்டும். ஓ இது இது வந்து வரலாற்றை நாங்கள் ஒரு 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 கும்பாபிஷேகம் தான் கண்டாங்க. இடம்பெயர்ந்துட்டோம் தானே. அப்போ பேருந்து மீண்டும் இப்போ ரெண்டாவது கும்பாபிஷேகம் நாங்கள் ஃபுல்லாக இடிக்க வேண்டி இருந்தது. இடிக்க இப்போ இடிக்க முற்படும் போல தான் இடிக்கிறண்டே முடிவு எடுத்திருந்தது எங்களோட நிர்வாகங்களால். அப்போ இடிக்க முற்படும் வேளையில் தான் அதை இடிக்கலாண்டும் மற்ற நாகம் நான் நான் வெள்ளை நாகம் வந்ததை வந்து அந்தணர்கள் மகனும் அந்தணர் அந்தணரும் கண்ட கண்டு கொண்டது. கண்ட உடனே அவர் சொன்னார், இதை வந்து இடிக்க வேண்டாம் என்று. நாங்கள் இதை துப்புரவு செய்ய இந்த இடிக்கும் பொழுதும் மூன்று நாலு பா நாகபாம்பு குட்டிகள் இதுக்கு அப்போ சித்தர்களால் உருவாக்கப்பட்டது என்றும் முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு வயதுக்கு மூத்தோர்கள் சொல்லியிருக்கிறோம். ஆதலால் இந்த கோயில் அப்படியே இது மலையில் இருக்கிற இந்த இதில் வந்து மலையில் வந்து சிவலிங்கம் இருந்தது, சடையம்மா சமாதி இருந்தது, மற்ற எங்களோட கிருஷ்ணர் இருந்தவர், மற்ற எல்லாம் அடித்து இடித்து அழிக்கப்பட்டிருக்கிறது. சடையம்மா சமாதி இப்போ அங்கே இருக்கிற தன்னை புனரமைத்தம் செய்ய வேணும்னு சொல்லி அங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அவையும் செய்ய வேணும்.
ஆனால் அன்றைக்கு என்ன நடந்தது?
ஓ, நான் வேலை செய்து ஒன்று கேட்க அந்த இவர் கிருஷ்ணர் இதில் இருந்து பாம்பு ஒன்று வெளில பாம்பு ஒன்று வந்தது. அது நாங்கள் ரெண்டு பேராக போய் தான் கண்ட நாங்கள் கண்டபடியாக அதை நாங்கள் கோயில் தொண்டர்கள் சொன்னோம். அதால் இப்போ தெய்வம் இருக்குது. அதை எல்லோரும் இல்லை இல்லை ஒன்றும் செய்யலை.
பாம்பு ஒன்றும் செய்யலை உங்களை, நீங்களும் கலைக்கல.
இல்லை இல்லை அது தண்டவாளிலே வெளியால் போயிட்டு.
மூலஸ்தானத்துல இருந்து
ஓ, மூணு சாமி.
யாரே நம்ம தான்.
அந்தந்த காலம் ஒரே போர் சூழல். எங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக நான் எழுபத்தேழாம் ஆண்டு பிறந்த நான் எனக்கு என் இளம காலத்துலேருந்து போர் சூழல் நானே போர்லானே வாழ்ந்த நாங்கள். இப்போ தான் நாங்கள் ஒரு இது எங்களோட கோயிலுக்கு மீள முப்பத்தாறு வருஷம் முப்பத்தேழு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட முப்பத்தேழு வருஷம் தனிமையில் தான் அவர் இருந்தார். எங்களையெல்லாம் வெளியில் வச்சு பாதுகாத்து எல்லாரையும் மீண்டும் தன் ஆசை பெற்று மீண்டும் இந்த கட்டி எழுப்புற இந்த கோயிலை கட்டி எழுப்ப மக்கள் முழு ஆர்வமாக எல்லாரும் எது அதை தாங்கோ இதை தாங்கோன்னு கேட்டு கேட்டு எடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு அது ஒரு இறை எங்களோட கண்ணன் தந்த ஒரு மாயவன் ஸ்ரீமத் நாராயணா. எங்கள் மலையிலே கிருஷ்ணர் கிருஷ்ணர் கோயில்ன்றது வந்து என்னை பொறுத்தளவில் இந்த மலையில் இருக்கிறது இவர் தான். இந்த வட மாகாணத்தில் ஒரு மலை என்று சொன்னால் கீரிமலை, கீரிமலையிலேயே ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னால் இந்த ஒரு கோயில் தான் இருக்கிறார். இப்போ நீங்கள் நல்லா தான் இருந்தது, பிரச்சனை இல்லை.
இடம்பெயர்ந்து போகும்போது கோயில் எப்படி இருந்தது?
நல்ல வடிவாக நல்லா அருளோடையும். அப்போ நாகம் இருந்தது. நான் நாகத்தை கண்ட நான் நாகம் வந்து இரவு ஒரு ஒன்பது மணியில் நான் இந்த பின்னால் அம்மாவில் இருந்து அம்மா அம்மா விட்ட போய்க்க எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும். நாகம் அப்படியே அந்த வெள்ளை அந்த கல்லை கக்கிட்டு மேய்ஞ்சோன்று இருந்தது லைட்டில். நான் போய் அம்மா கேட்டேன்னா, என்னம்மா இப்படி ஒரு லைட் வந்து எரியுது அந்த இல்லை, அது நாகபாம்பு அவற்றை நாகபாம்பு வெளியில் மேயுது, கவனம் வந்துட்டேன்னு சொல்லி அம்மா சொன்னான். அப்படி ஒரு வரலாறு எங்களோட கோயிலை பொறுத்தளவு வரலாறு கூட.
கிருஷ்ணர் என்ற ரீதியில் இவர் சரியான ஒரு திருப்பதி என்று வந்தவ எல்லாரும் அப்படி தான் சொன்னாங்க. பல்கலைக்கழக விரிவுரையாளர் வந்திருக்கிறார், அவர் கூட அப்படி ஆசைப்பட்டார். பாமா ருக்மணியோட தனியொரு கிருஷ்ணர் இருக்கிறது தான் அரும்பெரும் காட்சியாக கண்டது என்று சொல்லி பல்கலைக்கழக விரிவுரையாளர் அன்றைக்கு ஒரு உரையாற்றல் ஆற்றியிருக்கிறார் இந்த கோயிலை பற்றி.
எவ்வளவு சிறப்பாக இருந்தவர் முந்தி இருக்கக்குள்ள திருவிழாக்கள்.
திருவிழா வந்து நாங்கள் ச சரியாக கருடன் இருந்தது, பாம்பு இருந்தது, அந்த கேராம்பஸ் இருந்தது, எல்லாம் பாதிக்கப்பட்டு இந்த கிணத்துக்கு எல்லாம் தூக்கி போட்டு நாங்கள் எடுக்க எல்லாம் பா எல்லாம் மீள உருவாக்கி எல்லாம் சிறப்பாக தான் இருந்தது. எல்லா மக்களும் இந்த அந்த குவாரி அந்த கிடங்கு இருக்குல்ல அங்கே நீங்கள் வேற பார்த்துருப்பீர்கள் அண்ணன் தம்பி, அதை பார்த்துருப்பீர்கள். அந்த கிடங்கு வந்து மக்கள் இருந்த இடம் தான். வசந்த மண்டபம் இதுதான், இதுதான் இதுதான் வசந்த மண்டபம்.
ஆ
இது அப்போ வந்த மண்டபம் இருந்தது. வந்து இதுதான் பிறந்தது, நான் பிறந்தது.
இந்த உங்களோட பிறந்திடம்.
இதுலேருந்து கடல் பார்க்க மேலே நாற்பத்தஞ்சு ஐம்பது அடி மேலே. இது என்ன தள்ளி இந்த பாதையெல்லாம் தள்ளி விட்டால் மேலே மேலே வந்தோடனே எல்லாம் விட்ட உடனே இன்னும் குடிக்கும் போவோம்.
அந்த அத்திவார வேலைகள், அதே மாதிரி கட்டுமான வேலைகள், கருங்கல் நாள் செய்யக்கூடிய அந்த நாள்லேயே வந்து இந்த அத்திவாரம் செய்யக்கூடிய இந்த நாள்லேயே வந்து வெள்ளங்கல்ல முதல் முதல்
வெள்ளக்கல்லாம் வெள்ளைக்கல்லாம் இருந்தது, வெள்ளைக்கல்லாம் இருந்தது. முதலாவதாக வெள்ளைக்கல்ல இருந்து இப்போ கருங்கல்லில் தாய் தடம். அப்புறம் கருங்கல்ல இல்லை, பாதி மூலம் அட்ட மண்டபம் எல்லாம் கருங்கல்.
முழுக்க கருங்கல் தான் வரப்போகுது. ஆ கருங்கல்ல இந்த வேலைக்காக கொண்டு வரப்படுது.
இந்த ஆலயம் மீண்டும் இந்த சென்ற வருஷம்தான் நாங்கள் இங்கே இந்த வருஷ சென்ற வருஷ கடைசியில் தான் நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வரக்கூடியதாக இருந்தது. இந்த ஆலயத்தை வந்து பார்த்த பொழுது ஒரே சுற்றி வர ஒரே பற்ற காடுகளும் பற்ற காடுகளாகத்தான் இருந்தது. இந்த ஆலயத்தை சூழ இருந்த இடத்தை பார்த்தால் ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் செல்லுமா போல தான் இருந்தது. இந்த ஆலயம் வந்து எங்களுடைய ஒரு பரம்பரை, எங்களுடைய மூதாதையர்களால் வணங்கப்பட்ட ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை எங்களுடைய இந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த ஆலயத்தை புனரமைத்து புதிய கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இன்றைய தினம் இந்த ஆலயத்தில் சென்ற கிழமை நாங்கள் ஆதிமூலம் நாராயணனுக்கும் விநாயகருக்கும் அடிக்கல் அடிக்கல் நாட்டி தொடக்கி வைத்துள்ளோம். இன்றைய தினம் மிகுதியாக இருக்கின்ற சுற்றுப்பிரகார சுவாமிகள் அனைத்துக்கும் அடிக்கல் நாட்டி இந்த வேலைகளை தொடக்குவதற்காக இங்கு வந்துள்ளோம்.
பிள்ளையாருக்குரிய சன்னிதானம் அமையக்கூடிய இடம், ஏனைய பரிவார தெய்வங்களுக்குரிய இடங்கள் எல்லாமே இதில் ஒதுக்கப்பட்டிருக்குது. பார்க்குற போது சந்தோஷமாக இருக்கிறது. கஷ்டப்பட்டு இடம்பெயர்ந்து போய் கன நாள் வெளியில் வாழ்ந்ததுக்கு பிறகு மீள ஊருக்கு வந்து அது விடுவிக்கப்பட்டு இன்னுமே உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே இருந்தாலும் இதில் மக்கள் குடியமர அனுமதிக்கப்படலை, வழிபாடுகளுக்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டது. அதை விட வந்து இப்போ இந்த கோயில் அவர்கள் புனரமைப்பு செய்து வேகமாக அதை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அப்படி இருக்கிற ஒரு சந்தோஷமான விடயம்தான். தாங்கள் வழிபற்றக்கூடிய அந்த தெய்வத்தை மீள வந்து பார்ப்பதற்கும் ஒரு அழகு கோயிலை கட்டி எழுப்புவதற்கும் முந்தியெல்லாம் பெரிய அளவில் திருவிழா நடந்த கோயில் என்று சொல்லி சொல்லிச்சினோம்.
முதலும் சொல்லியிருந்தவர் இன்றைக்கும் சொல்லிக்கணும். அப்போ அப்படியான ஒரு விஷயம் நடக்கல வந்து இன்னும் சந்தோஷமான விடயம் இந்த ஊரவர்களுக்கு, அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்திருக்கக்கூடிய விடயம் என்ற அடிப்படையில் வந்து இந்த திருக்கிணறுலாம் முதல் வந்து சரியாக பாலடைந்து போயிருந்தது, உடைச்சி இதுக்கெல்லாம் வாகனம் எல்லாம் போடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து அது மீள செய்யப்பட்டிருக்கிறது.
இதில் நாலு பேர் சிவலிங்கம், சடையம்மா சமாதி, கிருஷ்ணர், வேற ஒரு ஆள் தானே இப்போ இருக்கிறேன். அவரை கேளுங்க, அவரை நான் மாமாங்க வயசு கூடின. ஓ அங்கே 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 அடிக்க இரண்டு பேர் பிள்ளை செட்டாக இருக்கிறாங்க அடிக்கை.
இடிக்க என்ன நடந்தது? இடிக்க என்ன நடந்தது?
மாயோர் வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஆதி மூலம் அங்கே இருந்தது. இதே இந்த இந்த உலக கட்டடங்களும் சுற்றுப்பிரகார சுவாமிகளும் இங்கே இருந்தது. சுற்றுப்பிரகார சுவாமிகளும் இங்கே இருந்தன. சுற்றுப்பிரகாரங்களில் வந்து விநாயகர், சந்தானகோபாலர், முருகன், சனீஸ்வரன், வைரவர் என்று இவ்வளவு சுற்றுப்பிரகார சுவாமிகளும் மு முதல் இருந்தது. தற்சமயம் கூடுதலாக எழுந்தருளி மண்டபம் இருந்தது. எழுந்தருளி மண்டபம் மட்டும்தான் முற்றாக சேதமாக்கப்பட்டிருந்தது. தற்சமயம் அந்த எழுந்தருளி மண்டபமும் சேர்த்து சகல சுற்றுப்பிரகார சுவாமிகளும் புனரமைத்த புனரமைப்பதற்காக இன்று அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம்.
மூர்த்திகளுக்குரிய அந்த கல்லுகள் ஒவ்வொரு இடத்துல அத்திவாரம் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாளிலேயே மூலவர் ஆலயம் தனிக்கருங்கால் அமைக்கப்பட இருக்கிறது. அதுக்குரிய கருங்கல் எல்லாமே கொண்டு வந்து இறக்கினோம்.
எவ்வளவு புதுமையானவர் என்று நீங்கள் நாராயணனை இன்றைய இன்றைய பொழுதை நீங்கள் பார்த்தா தெரியும். சுற்று வர மழை பெய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கு பார்த்தீங்கன்னா வெயில் இருக்கின்றது. நாங்கள் இந்த இந்த புனித கைங்கரியத்தை நிறைவேற்றுவதற்கு வருண பகவான் கூட எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இன்றைய தினம் இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்துள்ளார். அந்த வகையிலேயே நாராயணன் எங்களுக்கு அருள் செய்கின்றார் என்று தெரியும். அத்துடன் இங்கு இன்றைய தினம் மூலஸ்தானத்துக்கு தேவையான கருங்கல்கள் வந்து இறக்கி கொண்டிருக்கின்றார்கள். விரைவாக நாங்கள் வேலைகளை தொடங்கி இந்த ஆலயத்தை மீண்டும் புது பொலிவுடன் புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்வதற்கு சகலருடைய ஒத்துழைப்பையும் கேட்டு நிற்கின்றோம்.
எல்லாம் இந்த பகுதியெல்லாம் உயர் பாதுகாப்பு வலயமாக பிடித்து வைக்கப்பட்டு மிக நீண்ட காலத்துக்கு பிறகுதான் விடுவிக்கப்பட்டது. ஆனால் அவ்வளவு காலத்துக்கு பிறகும் இன்னுமே இந்த வேலைகள் அப்படியே இருக்கிறது என்றுதான் இந்த வேலையினுடைய உறுதி, இவ்வளவு சிறப்பாக இதை செய்திருக்காங்க என்பது முக்கியமான விஷயம். இதிலெல்லாம் லிங்கம் இருந்த அந்த வழிபாடுகள் வந்து இந்த கதவெல்லாம் முன்புறமாக வந்து பூட்டி இருந்தது. கதவெல்லாம் உடைச்சி தான் அந்த விட்டு அண்டு நாங்கள் வரைக்கும் திறந்தது. மேலே ஓடுகள்லாம் கலட்டி இருக்கணும். மூலவர் வரக்கூடிய அந்த பகுதி இதில் தான் முதல் மூலஸ்தானம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவர் தனிக்கருங்கலால் உருவாக போகிறார் என்பது இன்னும் ஒரு சிறப்பான விஷயமாக இந்த கோவிலை பொறுத்தவரையிலையும் இதை வழிபடக்கூடிய பக்தர்களை பொறுத்தவரையிலும் முக்கியமான ஒரு விடயமா இருக்கும்.
இடம்பெயர்ந்து போகும் பொழுது இருந்தது தான் இந்த நீங்கள் பார்க்கின்ற இந்த முன்னுக்கு இருக்கிற மண்டபம். அத்துடன் அந்த சுற்றுப்பிரகார கோயில்கள் எல்லாம் இருந்தது. முக்கியமாக இந்த எழுந்தருளி மண்டபம் மட்டும்தான் முற்றாக சேதமாக்கப்பட்டது. மற்றபடி எல்லாம் எல்லா சுவாமிகளும் எல்லா சுற்றுப்பிரகாரங்களும் இருந்தது. ஆனால் அங்கே இருந்த சுவாமிகள் மட்டும்தான் எல்லாம் சேதமாக்கப்பட்டிருந்தது. ஆதிமூல சுவாமி மட்டும்தான் அந்த நிறைவாக அப்படியே இருந்தது. ஆதிமூல பெருமான் அப்படியே இருந்து அதற்கு இங்கே இருக்கின்ற கடற்படையினர் கூட இந்த ஆதிமூல சுவாமிக்கு பூவுகள் வைத்து ஒவ்வொரு நாளும் வணங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த
ஏன் அந்த ஆதிமூலத்தை இந்த முறை பேர் கேள நீங்கள் பாலஸ்தானம் எல்லாம் பேர் இருக்கணும்.
ஆதிமூலம் வந்து நாங்கள் பேர்க்கிறதுக்கு இருந்த நாங்கள் ஆதிமூலம் வந்து கிளம்ப முடியாத அளவுக்கு அவ்வளோ இதை ஒரு என்ன ஒரு தைரியமாக அப்படியே இருக்கிறார். ஆனால் அதை நாங்கள் நாங்கள் சுற்றவரை நாங்கள் அதை சுற்றவர அத்திவாரத்தை போட்டு அப்படியே வைத்து செய்வதற்காகத்தான் நாங்கள் அதை மீண்டும் வேலைகள் தொடக்கி இருக்கின்றோம். கருங்கல்லால் சுற்றி வர அத்திவார கட்டுகளை கட்டி அந்த சுவாமியை அப்படியே வைத்துத்தான் நாங்கள் ஆதிமூல வேலைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டு இருக்க போகின்றது. அந்த ஆதிமூல வேலைகள் நிறைவேற்றதும் சுற்றுப்பிரகார சுவாமிகளின் நிறைவேற்றி நாங்கள் ஒரு பாலஸ்தானம் செய்ததிலிருந்து ஒரு மூன்று வருஷத்துக்குள்ளே இந்த ஆலயத்தை முற்று முழுதாக புனரமைத்து இந்த ஆலயத்தை மீண்டும் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திட்டமிட்டுள்ளோம். எம்பெருமான் அருளாலே அந்த கைங்கரியம் நிறைவேற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
இது கருடன் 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 மரத்தால் செய்ய தலை இல்லை, கிணத்துக்கு
கருடன் தனியாக மரமா போய்
முழுசாக கிடக்கு, மிச்சமாக கிடந்தது.
ஒதுக்கி போட்டு கிடந்து கிணத்துக்காக கிடந்த கிணறு துப்புரவாய் கிணத்துக்காக எடுத்தேன்.
கிணத்துக்கு. ஆ
ஓஹோ கிணக்கு எடுத்தேன் இல்லை. இப்போ பித்தளை ஐட்டங்கள் எல்லாம் வந்து விபூதி கும்பா எல்லாம் கிணத்துக்காக கிடந்து.
எவ்வளோ காலம் இந்த கருடன்?
இது குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது முப்பத்தெட்டு தான் முதல் செய்து கொடுத்துருப்பினா ஐம்பது வருஷம் கிடந்து
இதில் நான் நாற்பது வருஷத்துக்கு மேற்பட்டது, முப்பத்தெட்டு வருஷத்துக்கு மேலே.
ஆனால் தண்ணி கிடந்தும் அப்படியே கிடக்குதே என்ன
தண்ணி கிடந்தும் அப்படியே கிடக்கு. நான் தலையை தேடி நான் தலை இல்லை, தலையை காணும்
தலையிலையோ? ஐயோ,
கிணத்துக்காக கிடந்து.
எப்படா அதை செஞ்சு வச்சுக்கிறாங்க, ஒரு மாதிரி விட்டுட்டாங்க.
ஓ இடித்து அள்ளி நான் தம்பி இடித்து அள்ளி இது எல்லாம் அங்கே.
அவ்வளோ
இது முதலாவது கேட் வந்து அது ரெண்டு மூன்று நாலாவது கேட்லாம் எங்களோட கோயில் இருக்குது. ஜனாதிபதி மாளிகை என்ற நாலாவது கேட் தான் எங்களோட கோயிலில் உள்வாங்கப்பட்டிருக்கு. இதை இதால் ஃபுல்லாக போட்டு ரோட் போட்டு காப்பீட்டு அடிச்சு இது இது இடி இடிச்சு தான் தள்ளி.
இருந்திருந்தா இதுவும் தரமாட்டேன்.
இது அப்படி அப்படி ஒரு நோக்கம் என்ன கோயிலெல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு தான்.
ஆள் இருந்திருந்தா
இடிக்கலைன்னா தான் நான் சொல்லிடலாம். இடிக்கதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நியாயமான கோயில் அங்கே சிவலிங்கம் இடிக்கப்பட்டிருக்கு.
உங்களோட இந்த இந்த கொடிக்கம்பத்தில் இருக்கிற சிவலிங்கத்தில் தலையை இதை காணல ஆவுடையார் மேலே.
அது அப்படியே நான் கரட்டி வச்சுக்கிறேன் வண்டைக்கு எடுக்கைக்கு.
ஆ ஒரு பக்கத்தில் ஒரு விற்கிறாங்க அந்த வாசல்ல, மூலஸ்தானத்து போகிறது வாசல்ல மேலே பாருங்க கிருஷ்ணராகமா
இது ஆ கிருஷ்ணர் பிள்ளாங்களோட அது அவன்கிட்ட காணையில் உண்டு அதில் எடுக்கல.
அவர் மட்டும் இருக்காரு இங்கே இல்லை.
கரட்டை எடுத்து இங்கே வைக்கணும்.
ம் ஆ
ஆ கீரிமலை இதெல்லாம் மாரத பிறவிகள் வந்து நீராடின குண்டாங்க, சின்ன குண்டு இருக்காங்க. சடையம்மா சமாதி கீழே இறங்கினா நாற்பத்தஞ்சு அடி உயரத்துல இந்த மேலே இதெல்லாம் இருந்த சகலதும் அது சித்தர்கள் வாழ்ந்தன்ற ஒரு ஐதீகம் சொல்லுது. சித்தர்கள்லாம் இந்த மலையில் வாழ்ந்தவர். அவை நான் குடிமக்களாகி நாங்கள் அந்த கிராமத்தை சுற்றி இருந்து அரசாங்கம் அந்த சிமெண்ட் கோஆப்ரேஷனை கொண்டு வந்த அப்புறம் அந்த கிடங்கெல்லாம் அடித்து சனத்துக்கு மூணு மூணு பேரப்பு கொடுத்து சனத்தை இடம்பெயர பண்ணினார். ஆரம்ப ஐம்பத்தாறாம் ஆண்டு அம்மா சொன்னோம், ஐம்பத்தாறாம் ஆண்டுலேயே இடம்பெயர பண்ணி போட்டாங்க. இடம்பெயர்ந்தாவே எல்லாம் காணியில் மூணு மூணு பேரப்பு கொடுத்து எட்டு எட்டை போட்டினோம். போய் பாருங்க, இதில் இருந்து அங்கே மட்டும் கிடங்கு. அந்த கிடங்கு வந்து ஒரு கிராமம் தான். போயிட்டு என்ற ஒரு கிராமம் அழிக்கப்பட்டது, அழிஞ்சது கோஆப்ரேஷன் ஆகுது, சிமெண்ட் கோஆப்ரேஷன் வேலை வாய்ப்பு கொடுத்தோடைய நிலம் அளிக்கப்பட்டது.
இப்போ என்ன சொல்ல, இதுக்கு ஆக்கள் இருத்த விடுவினமா இல்லை என்ன கட்டமா?
விடுகிறண்டா சொல்லியிருக்கிறேன், விடுகிறண்டா சொல்லியிருக்கிறேன். விட விடுவினம் விட வேணும், விடுவினம் விடுவினம் கட்டாயம் விடணும். என்ன கோயிலில் இந்த இல்லை ஒன்று போட்டாங்கள போயிருக்கணும். எங்களுக்கு இஞ்சால ஃபுல்லாக விடுறேன்னு இந்த ஜனாதிபதி மாளிகை தான் எனக்கு இடைஞ்சலாக இருக்குது. ஜனாதிபதி மாளிகை கட்டி ரெண்டு அதுவும் தனியாட்ட காணியெல்லாம் கூட சும்மா காணி சுவீகரிப்புன்னு செய்யற மொழியை காணி சுவீகரிப்பு காணி சுவீகரி அரசு உத்தியோகத்தமாக தங்களோட கடமைகளை செய்து காணி சுவீகரிக்கிறது.
அதுக்குள்ள எங்க பேர் காணி கிடக்கு என்ன?
சுவீகரிக்க சனத்தின் காணி வந்து இப்போ courts வழக்கலன்னு போட்டால் தான் அதை பற்றி எனக்கு தெரியும், ஒரு உரிய உறுதிக்குரியது. நேரட்ட வந்துட்டோம்ன்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. எங்களுக்கு காணி பூமியை பற்றி நாங்கள் ஒன்றுமே யோசிக்கலை. மீண்டும் இந்த கோயிலை கட்டுறதுக்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். எட்டாம் மாதம் விட்டவங்க அன்றிலிருந்து இன்று வரை காசாலயம் எந்த குறையும் இல்லை. எல்லாரும் தங்களுக்கு இப்போ தெரியலைன்ற ஒரு குறைபாடில் இருக்கிற மொழியை எங்கள் என்னத்தை கொடுக்குறோன்னு தெரியாமல் இருக்குது. என்ன கிடைக்காது அப்படி ஒரு இது. என்னை பொறுத்தவரை கிருஷ்ணர் இப்படி கொண்டு வந்து இறக்கியிருக்கார். ஏன்னா உடனே கேட்டு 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 இல்லை அதிகாரம் பட்டோணும். எதை யார் செய்கிறது யார் செய்கிறோம் நிர்வாகத்துக்கு ஒரு குழப்பம் இருந்திருக்கும். இப்போ என்ன எது செய்கிறோன்றது கேட்டுக்கொண்டே இருக்கணும். செய்கிறதுக்கு என்ன செய்ய, கோபுரம் கட்ட வேணுமே.
ஆ இதை விட மேலே என்ன செய்யணும்?
நீ கோபுரம் கட்டி மலையில ஒரு பெரிய விருட்சமாக கீரி மலையை தனதாக்கி கொண்டு இருக்கும் மக்களுக்கு சகல ஆசியலும் வழங்கி கண்ணன் இது இந்த இந்த இதுக்கு ஒரு ஒரு வரலாறு இருக்குது. இந்த சைட்டுக்கு வடக்க வடக்க பொறுத்தளவு ஒரு சைட்டில் ஒரு அங்கே அங்கே வள்ளிவீர ஆழ்வார், அதில் செல்வ சென்னதி, இஞ்சால ம கிருஷ்ணர் மருமகன், அங்கால அதில் ம மகன், அஞ்சால தேப்பன் தாய்,
அங்கால திருப்பி பொன்னாலையார்
அங்கால பொன்னாலை. இந்த சைட்டை பொறுத்தளவு ஒரு வித்தியாசமாக கடலோட சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல முக்கியமான அனைவரும் இறைவன் சைவ சமயத்துக்கு இதிகாசங்கள் அமைவான அனைத்து இறைவர்களும் இதில் இருக்கிறோம். மற்ற பிள்ளையார் இருக்கிறோம். பிள்ளையார் அனைத்து அஞ்சு வார பிள்ளையார் கொல்லங்கட்டி பிள்ளையார் இருக்குது, மற்ற இளவாலையில் ஆனமலந்தான் பிள்ளையார், மற்ற அந்த வரத்தில் விழான் பிள்ளையார். பிள்ளையார் சொன்னால் இல்லை எல்லாரும் உள்ளடங்கி தான் இந்த வலிகாமம். வலிகாமத்துக்கு சகல வளங்களையும் கொண்டது இந்த இறைவன் சன்னிதானங்களோட. இப்போ எங்கள் எம்பெருமான் முருகன் இருபத்தி ஐந்து நாட்களை கொண்ட ஒரு திருவிழா ஆண்டு தான் சின்ன படி என்ன ரெண்டு மூன்று வயதுல இருபத்தஞ்சு திருவிழா கொண்டது எங்கட கிருஷ்ணர் எங்கட இவர் நான் மாவட்ட பிரதாண்டா.
மாவட்டம் தான்
அந்த கோபுரம் ஒன்று எழுந்து பார்த்தேன்டா நான் சின்ன பிள்ளையில முதலாவது பள்ளி கொடிமரம் இன்றைக்கும்
முதலாவது கோபுரம், முதலாவது வெள்ளி கொடிமரம். ஏன் முதல் ஆசிர கச்சேரியும் அங்கே நடந்தது பதக்கம் போட்டதுலேருந்து.
அது ஓ அனைத்தும் அங்கே நடந்தது.
நீங்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் அது தொடர்பிலான அறிவுறுத்தல் எல்லாம் இதில் போட்டிருக்கணும். விவரங்கள், யார் யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படியான விஷயங்கள் எல்லாமே கோவில் முன்புறத்தில் அச்சிட்டு ஒட்டியிருக்கிறார்கள்.
நாங்கள் பிறந்த வாயிலே எங்களுக்கு தொடர்பு இருக்குது. அதை விட த அப்பற்ற காலம் அப்பற்ற அப்பற்ற காலங்கள் எல்லாம் இந்த கோயில் இருந்ததாகத்தான் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
உங்களுக்கு தெரியும் இந்த கோயில் எப்படி இருந்தது?
நான் அறியத்தக்கனையாக இது இது இதே மாதிரி தான் இருந்தது இன்றைய காலகட்டத்தில். அப்பற்ற காலகட்டத்துக்கு அவற்றை அதுக்கு முதல் காலகட்டத்துக்கு இவர் ஒரு ஓலை குடிசையில் இருந்ததாகத்தான் சொல்லுது சரித்திரம். அதுக்கு அது அவற்றை எப்போ வந்தார், எப்போ வச்சது, யார் கட்டினதுன்றதை பற்றி தெரியாது. அதுக்கு பிறகு இந்த வடிவேல் மேத்திரி என்று சொன்னவர் இன்னொரு வெள்ளக்காரன்ற கப்பல் ஒன்று வந்து உதுளி இந்த இந்த கடலுக்கு கடையில் ஒதுங்கினதாம். ஒதுங்கின இடத்துலேயே அந்த கப்பலை எடுத்து அவர் அதில் எதுக்கு இந்த கோயிலுக்கு நேர்த்திக்கடன் செய்து செய்திருக்கிறார், எனக்கு இந்த கப்பலை எடுத்து தந்தால் நான் இந்த கோயிலை கட்டித்தாரது என்று சொல்லி எடுத்து சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த கப்பல் எடுபட்டதுக்கு பிறகு இவர்கள் அந்த சுண்ணாம்பு கல்லால் இந்த கோயிலை கட்டி இருக்கிறார். இப்படி வந்து வந்து பிறகு அவையன்ற காலங்கள்லேயும் அந்த இதுகள் எல்லாம் அவற்றை பிறகு வடிவேல் மேத்திரியார் தான் அதை உபகரித்து கொண்டு வந்து அவையண்டிய ஆக்கள்லாம் அதை செய்து கொண்டு வந்தவர். பிறகு அவையில் எல்லாரும் அது ரெண்டு வெளிநாடுகள் அது இதுகள் எல்லாம் போகிற கட்டங்களில் பார்க்க இவரை பராமரிக்க இயலாமல் பிறகு இந்த இந்த கிராமத்தில் உள்ள ச பெரியோர்கிட்ட பெரிய ஆக்கள்கிட்ட கொடுத்தது இந்த கப்பலை இதை பராமரிக்க சொல்லி. அப்போ இது ஒரு பெரிய ஒரு போயிட்டி என்ற கிராமமாக இருந்தது. இதில் ஒரு குறைஞ்சது ஒரு நூற்றம்பது குடும்பம் இருந்திருக்கும் இந்த இடத்துல. அப்போ அவை கொடுத்து தான் அவையெல்லாம் பிறகு இதை பராமரித்து கொண்டு வந்தது.
ஒரே கோயிலை விட்டு நீங்கள் போனீங்க.
போர்ணுமிட்டத்துக்கு போனதுன்னா போர்க்கால சூழ்நிலையால் நாங்கள் இதை விட்டு விலத்தி முப்பத்தி நாலு வருஷத்து வருஷமாக நாங்கள் இந்த கோயிலடிக்கு வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் இந்த இடத்தை விட்டு வெளியேறினாங்க. இந்த கிராமத்தில் இருந்த ஆக்களும் அதிகமான ஆக்கள் வெளியே எல்லாரும் வெளியேறினாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி தான் இந்த இடத்துக்கு விடப்பட்டது. அதுக்கு இப்போ விடப்பட்டதுலேருந்து இப்போ ஒரு நாங்கள் பார்த்தா ஒரு நாலு மாதத்தில் அதுக்கு அதே நேரத்தில் விடப்பட்ட விடப்பட்ட காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வரலாம். அதுக்கு முந்தைய இப்போ எங்களுக்கு பெர்மிஷன் இல்லை, இந்த வாரத்துக்கு பெர்மிஷன் இல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் மெல்ல மெல்லமாக நேவியோட தொடர்பு கொண்டு அப்படி இப்படி கதைச்சி கதைச்சி பிறகு ஒரு சனி ஞாயிறு வரலாமன்ற மாதிரியும், பிறகு கட்டுமான பணியை துவங்க போகிறோம் என்று சொன்னதுக்காக இப்போ வேலை செய்கிற வரலாம் என்று சொல்லியும் அப்படி ஒரு சட்டத்தில் தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அதில் இப்போ தற்சமயம் எங்களை பொறுத்தளவில் என்னை பொறுத்தளவு சொன்னால் நேவி இதுதான் இப்போ எங்களுக்கு பெரும்பாலுமான உதவி. அவையில் அவை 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 இல்லாமல் நாங்கள் இங்கே வெளியில்லாத ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
சும்மா சாதாரண நாட்கள்ல மக்கள் வந்து வழிபடையிலாது.
வழிபடலாம். சனி ஞாயிறு ஏகாதசி அது மாதத்தில் எட்டு நாள், அடுத்தது ஏகாதசி பத்து நாள் பெறலாம், எல்லா சனமும் பெறலாம். இன்றைக்கு கூடி எங்களுக்கு பெர்மிஷன் இல்லை என்றாலும் அந்த நேவி பெரியவர்கள் இப்படி ஒரு பிரச்சனையை செய்ய போகிறோம் என்றபடியால் அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு பெர்மிஷன் சரி எல்லாரும் வந்து போட்டு போட்டுமன்ற மாதிரி விட்டிருக்கணும்.
என்ன நினைக்கிறீங்க இப்போ கோயில் திருப்பி உருவாகிறது மூலம் வந்து?
என்னை பொறுத்தளவில் வெகு விரைவில் செய்வோம் தான் யோசிக்கிறேன்.
மீள இடம்பெயர்ந்து போய்க்கல யோசனை அப்படி திருப்பி வருவோம், கிருஷ்ணர் கூப்பிடுவார், வந்து இதை காட்டுவோம், பெருசாக
இல்லை இல்லை, அதை பற்றி நாங்கள் வெளி வெளியிலே அந்த வெளியாலவே இருந்த காலத்திலேருந்து இவரை பற்றி தான் நாங்கள் யோசனைகள் போய்கொண்டிருந்தது. அப்படி இருந்தும் இப்போ என்னை பொறுத்தளவில் நாங்கள் இருக்க அது இந்த கோயிலை விட்டதை பற்றி நான் மிக சந்தோஷப்படுறேன்.
எவ்வளோ கட்டி முடிக்க போகிறீங்க?
என்னை பொறுத்தளவில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு பங்குனி மாதம் நாங்கள் இதை கும்பாபிஷேகம் செய்கிறதாக நினைச்சிருக்கிறோம்.
என்ன மாதிரி உதவி இல்லாமல் வருது கோயிலுக்கு?
உதவிக்கு பெரும்பாலான ஆட்கள் வந்து தங்களோட தங்களோட குடும்ப சார்புகளாக ஒவ்வொரு ஒரு கட்டுமான பணிகளையும் எடுத்திருக்கிறார்கள். அதில் வந்து என்னை பொறுத்த பெரும்பாலான இடம் எல்லாம் போயிட்டுது. இன்னும் ஒரு சின்ன இடங்கள் மட்டும்தான் கிடக்குது போகிறதுக்கு. அதுக்கும் ஆட்கள் வருவார்கள் என்றதை பற்றி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ புதுமையானவர் ஆள்.
ஆனால் அதை பற்றி என்ற வாயால் சொல்ல விரும்பேன்.
ஏன் அப்படி?
இல்லையென்று சொன்னால் நாங்கள் இப்படி வந்திருக்கோம் மாட்டது. இவ்வளவு ஒரு குவிக்காகவும் இவ்வளவு ஒரு விரைவாகவும் இப்படி ஒரு பணி நடைபெறதை இட்டால் தெரியும் உங்களுக்கு என்ன மாதிரி. இன்றைக்கு பார்த்தா ரெண்டு மாதம்தான், ரெண்டு மாதத்துக்கு உள்ளதான் இந்த அளவு இது இந்த வேலைப்பாடு அவ்வளோ செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கான பணிப்பாடுகள் எல்லாம் இன்னும் கூட கூட வந்து கொண்டு தான் இருக்கு தவிர குறைவதாக தெரியவில்லை.
நோர்வேலேருந்து
இவருக்காக தான் வந்தது.
கிருஷ்ணருக்காக தான் வந்தது.
சின்ன இங்கே தான் இருந்ததா இல்லை
யா எங்கண்ட பூர்வீகங்கள் வந்து இங்கே
எப்படி இருந்தவர் அப்போ?
அப்போ செழிப்பாக தான் இருந்தது. இப்போ முப்பத்தஞ்சு வருஷமாக
திருப்பி செய்ய போறீங்களா? எப்படி இருக்கு?
அதை விட செழிப்பாக வருவார் ஏழு
இன்னும் செழிப்பாக வருவார். ஒரு
சந்தோஷம் அண்ணே.
இதுதான் கீரிமலை.
ஆ, இங்கால
அங்கே கீரிமலை இல்லை. கீரிமுகம் மாறினது, மாறுவ புறவி வந்தது எல்லாம் இங்கே தான். இங்கே ஒரு சடையம்மா சமாதி இருந்தது. ஒரு பிரமாண்டமான சிவலிங்கம் ஒன்று இருந்தது. இதில் எல்லாம் இழந்து போச்சு. திருப்பதை நாங்கள் செய்ய போகிறோம்.
நல்ல விஷயம்.
மக்கள் எல்லாரும் எங்களுக்கு இந்த ஊர் மக்கள்லாம் இன்றைக்கு இவ்வளோ செய்யணும். வெளியில இருந்து இன்னொரு மூன்று வருஷத்தில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கும்.
சந்தோஷம். கும்பாசில் சந்திப்போம்.
நன்றி.
ரெண்டாயிரத்தி ஏழு.